Hello friends, welcome to Shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த புதிய வீடு எங்கே கட்டியிருக்காங்கன்னா நாகர்கோவில் அடுத்து கோணம், அதாவது கோணத்தில் தம்பத்து கோணம்னு சொல்லுவாங்க. இந்த தம்பத்து கோணத்தில் தான் இன்றைக்கி நமக்கு ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, நம்மளுடைய புதிய வீட்டுக்கு நல்ல ஒரு கார் பார்க்கிங் வசதி இருக்குதுங்க. நல்ல அருமையாக ஒரு பெரிய கார் விடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு கார் பார்க்கிங் வசதியோடு தான் இந்த வீடை உங்களுக்கு கிழக்கு முகம் பார்த்து கட்டியிருக்காங்க. அதே போல் வீட்டினுடைய ரைட் சைடில் பார்க்குறீங்க, உங்களுக்கு நல்ல பேஸ் விட்டு தான் கட்டியிருக்காங்க. அதாவது இந்த வீட்டினுடைய ரைட் சைடில் உங்களுக்கு நல்ல ஒரு இட வசதி விட்டு தான் கட்டியிருக்காங்க. அதே போல் இந்த வீடை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்கு பக்கமும் சுற்றி வரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு சின்ன பாதை வசதியும் அமைச்சிருக்காங்க. அதே போல் இந்த வீட்டினுடைய பரப்பளவு பார்க்குறீங்க. பரப்பளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு சென்ட் இருக்குங்க. நாலு சென்டில் தான் இந்த வீடை வந்து உங்களுக்கு இரண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. அதே போல் உங்களுக்கு கதவு ஜன்னல்கள்லாம் தேக்கு மரத்தில் தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீட்டினுடைய என்ட்ரன்ஸு ஹால் ரூம் பார்க்குறீங்க. ஹால் ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஹால் ரூம்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வால் சீலிங்கெல்லாம் வச்சு நல்ல ஒரு மாடலாக கொடுத்துருக்காங்க. அதே போல் உங்களுக்கு ஹால் ரூம்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜன்னல் வசதி இருக்குது. அதே போல் உங்களுக்கு பூஜை ரூம் ஹால் ரூம்லேயே வச்சுருக்குறாங்க. அதே போல் ஷோகேஸ் இருக்குது. அதே போல் உங்களுக்கு ஹால் ரூம்லேயே இருந்தே ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கான படிக்கட்டம் உங்களுக்கு ஹால் ரூம்லேருந்து தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் பெட்ரூம் பார்க்குறீங்க. பெட்ரூமும் நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு வால் சீலிங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதே போல் உங்களுக்கு கபோர்டு வசதி இருக்குது, ஜன்னல் வசதி இருக்குது. அதே போல் பெட்ரூமும் உங்களுக்கு ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த பெட்ரூமுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வசதி இருக்குதுங்க. அதே போல் தரைக்கு நல்ல ஒரு மார்பினிட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீட்டினுடைய கிச்சன் பார்க்குறீங்க. கிச்சனும் நல்ல மாடலாக தான் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதே போல் உங்களுக்கு இந்த வீட்டினுடைய கொஞ்சம் ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீட்டினுடைய கிச்சன்லேருந்து ரைட் சைடு வரக்கூடிய பாதையை பார்க்குறீங்க. இந்த சைடாக உங்களுக்கு நல்ல ஒரு பேஸ் விட்டு கட்டியிருக்காங்க. அதாவது நம்ம கிச்சன்லேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா இடது பக்கம் உங்களுக்கு நல்ல ஒரு பேஸ் விட்டு இந்த இடத்த கட்டியிருக்காங்க. அதே போல் உங்களுக்கு நான் இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளோரை காணிக்கிறேன் பாருங்கள்.
அதே போல் ஃபஸ்ட்டு ஃப்ளவரை பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு மேலே வந்தோடனே பார்க்குறீங்க ஒரு ஹால் ரூம் அமைச்சிருக்காங்க. அதாவது ஒரு சின்ன வால் பால்கனி மாதிரி போட்டு அதில் ஒரு ஹால் ரூம் அமைச்சிருக்காங்க. அதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு வால் சீலிங் கொடுத்துருக்காங்க. அதே போல் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இரண்டு பெட்ரூம் கட்டியிருக்காங்க. இரண்டு பெட்ரூமே உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா இரண்டு பெட்ரூமுக்கும் உங்களுக்கு ஜன்னல் வசதி, கபோர்டு வசதி, அதே போல் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வசதி எல்லாமே கொடுத்து தான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு மொத்தம் மூணு பெட்ரூம் மூணு bedroom, hall, kitchen, dining hall அந்த மாதிரி ஒரு சின்ன செட்டப்பாக தான் இதை கட்டியிருக்காங்க. அதே போல் இந்த வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எண்பது லட்சம் கேட்குறாங்க. அதே போல் இந்த வீட்டுக்கு பிளான் அப்ரூவல் எல்லாமே வாங்கி தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க. உங்களில் யாருக்காவது இந்த வீடு பிடித்திருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.